ியமானவர்களே இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்கள் அனல்மூட்டப்பட ஜபாவிய உங்களோடு இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபை நாள் நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அணமுட்டிக்கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாக பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தனுடன் நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்தருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜபம் கலந்து கொள்ளுங்கள் கத்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் யூ ஹாவ் அ பிளஸட் டே கே கலந்து கொள்கிற ஆசீர்வதிப்பார குடும்பமாய் கலந்து கொள்கிற உங்கள் வீட்டை ஆசீர்வதிப்பார் உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற ஈருளை கர்த்தர் விரட்டுவார் குடும்பத்துக்குள்ளே இருக்கிற ஈருளை கர்த்தர் விரட்டுவார் தனிப்பட்ட வாழ்வில் இருக்கிற போராட்டத்தை முடிப்பார் வியாதியை சுகமாக்குவார் இந்த இந்த ஜெபத்தை முடிக்கிறதற்குள்ளாக இயற்கை கப்பாற்பட்ட அற்புதங்கள் நடக்கும் உங்கள் கண்கள் அதிசயங்களை காணும் தயங்கியுள்ளார் ரேமா ஹசி பந்த லன் கபூர் யந்த ரபலா ரேபபா சீக்கி டபலா தியம் தரதுமா சீக்கி டபலா து டபலா ரேபபா சேகே கே மெ ரேன் மாமா சேகே பிரியம் துரோ ஹல் பிரியம் து டகலாம் தரபோ டலா து டபா க து அலங்கத்துக்குள் சமாதானத் அரண்மனைக்குள் சுகத்தை கொடுக்கிறார் குடும்பத்தில் வீட்டுக்குள் சமாதானத்தை கெடுக்கிற ஆவிகளை முறிக்கிறார் சத்துருடைய தந்திரங்கள் எல்லாம் டை தெரிகிறார் வான மண்டலத்தின் பொல்லாதாவின் சேனைகள் எல்லாம் முறிக்கப்படுகிறது இப்பொழுதே கர்த்தருடைய வல்லமையின் அக்கினி ஒவ்வொரு ஆவியாத்மா சரீரத்தை தொடுகிறதை பார்க்கிறேன் மேகேடல் துடோ மருத்துவமனையில் இருக்கிறவர்கள் இன்றைக்கு சுகம் பெற்று கொள்ளட்டும் இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும் போகிற காரியத்தில் அதிசயம் நடக்கட்டும் பிரிந்திருக்கிற குடும்பத்தில் கோர்ட்டுக்கு போய் கொண்டிருக்கிற காரியத்தில் இன்றைக்கு ஒரு அதிசயம் நடக்கட்டும் தொழிலில் இழப்பு உண்டாகி போராட்டத்துக்குள் இருக்கிறோம் உங்கள் பிள்ளைகளுக்கு இன்றைக்கு ஒரு விடுதலை உண்டாகட்டும் அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படட்டும் எல்லா விதமான சத்துருடைய கண்ணிகள் உறிக்கப்படட்டும் இன்னைக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் மெடிக்கல் டெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கிறார்கள் ஏதாவது அசம்பாவிதம் என் சரீரத்தில் ஏற்பட்டு விடுமோ என்கிற பயம் நீங்கட்டும் பூரண சுகம் உண்டாகி இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் நடக்கட்டும் இந்த நாளில் நீங்கள் யாருக்கு ஜபிக்கிற அற்புதம் நடக்கும் உங்களை கொண்ட அவர் செய்யும் காரியம் பயங்கரமும் பெரிதாய் கத்தர் வெளிப்படும்படிக்கு தேவனுடைய விசேஷித்த ஒரு அபிஷேகத்தை இப்பொழுதே இந்த காலவெளியில் கத்தர் வைக்கிறார் இந்த நாள் முழுவதும் தக்கினி உங்களை வழி நடத்தும் த அபிஷேகம் உங்கள் வழி நடத்தும் மல்கூ ரபல் கரபோல் அதியம் த ரே தி டபால அக்கா துடபா ரே பாபா சே கே பியாந்தொரால் பாபா கா மேல் மெ டைல் மிரன்கோபோ ரியான் த ரஹத நிமீ கா துடபா

ஏனெனில் அந்நிய பாஷை பேசுகிறவன் தேவனோட ரகசியங்களை பேசுகிறான் தனக்கே பக்தி விரித்து உண்டாக பேசுகிறான் மனிதனிடத்தில் அல்ல தேவனிடத்தில் பேசுகிறான் வியாதி நீங்கி கொண்டிருக்கிறது உங்கள் பலவீனங்களை கத்தர் மாற்றி கொண்டிருக்கிறார் சரீரத்திலே பரிபூர்ண சுகத்தை கத்தர் கொடுக்கிறார் மருத்துவமனையில் இருக்கிறவர்கள் இன்றைக்கு ஒரு அற்புதத்தை சரத்திலே கண்டு ஒரு வீடு திரும்புகிற டிஸ்சார்ஜ் ஆகிற அற்புதம் நடக்கட்டும் லீபடாக்கா துடிபிடா ருஹல் மரா சிமாரா துரபா ரெஹன் கே போ சகுதினி கதுடபலா ரெஹன் மெனேமா சே கே வியான் துடகல் பரா கதுடபா ரிபமா ஷி கிடபு ரதுன் கரோ லெஹென் குரபலா சம் தரகது லாதுனிமி கதுனா கடல் கடா லபரா கொத்துடபா இன்னும் அனல் முட்டுகிறார் இன்னும் வாய்களை விரிவாய் தர மகள கத்தோடைய விசேஷத்தை அபிஷேகத்தை ஊற்றுகிறார் கணுக்கள் அளவோடு நின்றுவிட வேண்டாம் முழங்கால் அளவோடு நின்றுவிட வேண்டாம் நின்றுவிடவும் வேண்டாம் நீச்சல் ஆழத்துக்கு கொண்டு போகிற රවිෂග කරப ழு வಳි පಡිಗරද ರබ ේෂිකූ අධියන්තරදල්බರ ಲ කල්කො ටල්බෙರමන් කන ්‍යන්තුಡ. ರವලබ සන්තಡක දිනබව කතුනබ. රන්್ම ಶඩ කಾතුಡ හෙන්කේ ෝරකදින් මෙනෙක්್க்கೆ ලන් කුරබන් කන ಶබ කතු බලවන් තෙරබි කෙටල් රබලබ ರ ಲಾ ್බ දි බ කිඩබ අදිිනබල දරුන්ම කදරනම හන්තර නාශි ಕන්තුරබ ஒவ்வொருத்தர் மேல ஒரு அக்கினி அபிஷேகத்தை வைக்கிறார் சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருத்தர் மேல் ஒரு அக்கினி புறப்பட்டு வருகிறதற்காக ஸ்தோத்திரம் இந்த நாளில் போற காரியம் ஜெயம் வருகிற காரியம் ஜெயம் சித்தமான காரியம் ஜெயமாய் நடப்பிக்க கத்தர் கிருபை தருவாராக மண்டலத்தில் போடுகிற எல்லா திட்டங்கள் இந்த நாள் உட்டைக்கப்படுகிறது பிரயாணங்களை கத்த ஜெயமாய் வாக்கி செய்கிறார் வாகனங்களில் ரத்தம் தெளிக்கிறார் இன்னும் பின்னும் தூதனை நிறுத்துகிறார் மருத்துவமனையில் பலவீனமாக இருக்கிறவர்களுக்கு கத்த தொட்டு சுகம் கொடுக்கிறார் இயற்கை கப்பாற்பட்ட அற்புதம் கனமா தோத்திரம் ரிஹன் கே சதுனி கதுனமா வீட்டு வாசல தூதனை கத்த நிறுத்துகிறார் சுடரளி பட்டத்தை பிடித்திருக்கிற கீ தூதனை நிறுத்தி உங்கள் வீட்டை தம்முடைய மகிமினால் மூடி பாதுகாக்கிறார் சத்துரை தேடினாலும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு மகிமை சத்துரை தேடினாலும் தொட முடியாத ஒரு மகிமை நாக்கினி கற்று உங்கள் சிறசின் மேல் போடுகிறதை பார்க்கிறேன் மகளே রে বিনাশ শিরাল আরযুnabla কাতেnabla রি বাবা হান্তনা দুরবেলে শান্তুরা রে মামা হাল বিনা কোডবেলা দিকন্দন খরা শান্তnabla রি 바라 খেটল কে রবিন কে রবশে রে বাবা ববসে কেরিয়ন্ত লগন মন শিবাকা রোহন কে মারবল Kuba রা دیا খেডাল হুদnabla রি বালাবা শদরবি কদরবা কাতেnabla রেল কে মারাসি ரே பபாபோ ஷே கே பகுன்கரால் அதுனா லஹன் கேபு ரதன் மனா ஷாந்து ரிபி கதுடா ரீபபா காத்துடபா எல்லோர் வாய்களை விரிவாய்த்திறந்து கத்தரு துதிங்க ஒரு இயற்கை கப்பாற்பட்ட ஒரு வல்லமை கத்தர் கட் டவில்கிறார் இயற்கை கப்பாற்பட்ட ஒரு அபிஷேகத்தை கட்ட கற் கட்டவில்கிறார் அராசீமரா துரபலா கல்பினியா துடபா ஒரு ஜபா ஆவியை கத்தர் ஊற்றுகிறார் எல்லா சோர்வுகள் வசதிகள் போகிறது எல்லா பலவீனங்களை உட்டை தருகிறார்

ரிபோ குடபா ஷிபோ காடபா கல்பென் கோ லெஹென்மா கடல் கடல் கடல்பரா கடல்பிரா தியாம் தடபா உங்கள் மேல் ஒரு விசேஷத்த அபிஷேகத்தை இப்போ இந்த கால்விளக்கு கட்டவிழ்கிறார் மகனே மகளே ஒரு ரெட்டிப்பான அபிஷேகத்தை ஊற்றுகிறார் பெற்றுக்கொள்ளுங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் ரெட்டிப்பான வல்லமை இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை இயற்கைக்கு அப்பாற்பட்ட அபிஷேகம் ரபபோ சே கதுனி காலை செவிப்போம் உங்க மேல ஒரு ஜப ஊற்றுகிறார் ஒரு விசேஷத்தை ஜப ஆவி ஊற்றுகிறார் பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை சிங்காசனத்திலிருந்து நதி புறப்பட்டு உங்கள் சரசின் மேல் வீட்டின் மேல் பாய்கிறது வீட்டுக்குள் இருக்கிற இருள் கட்டுகளை உட்டை தெரிகிறார் குடும்பங்களுக்குள் இருக்கிற சாபங்களை கத்தர் முறிப்பாராக வீட்டுக்குள்ளே இருக்கிற சாபங்கள் உட்டைக்கப்படட்டும் வென் தேங்க் யூலா கமன் கரா சிடவா கத்துடபா ரீபல்லா ஹோதன்மினி கதுனமா ரீமமா ஷிடவ் கோரவல்ல தி எந்தார் டெல் பி ரெவீ கர் கோ ரஹதனிமா ஷவுதனா ரீ கல்பராதுரபா ஷிடா கத்துடா ரே வபாபோஷி கே வி அந் தூரோ மெலென்மினை கே டல் பராஹுதனிக் தன்மனா கரவா அபிஷேகத்தை அபிஷேகம் பெறலியோ இப்பொழுது இந்த கால வேளையில கர்த்தர்கள் அபிஷேகம் பண்ணுகிறார் வியாதினங்களை உட்டை தெரிகிறார் இன்டர்னல் பார்ட்ஸ் அல்ல கர்த்தர் தன்னுடைய கரத்தை தொட்டு அற்புதம் செய்கிறது இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள் நடக்கட்டும்

மாத்திரை மறந்து டேப்லெட் மெடிசன் என்று போட்டு போய் கொண்டிருக்கிற இந்த உலகத்துக்குள் உங்களுக்கு ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தால் முற்றுப்புள்ளி வைக்கிறார் எந்த மனுஷீக வல்லபையும் எழும்பாதபடிக்கு கத்தர் காக்கிறார் உங்களை சுற்றி அக்கினி மதுளை கட்டுகிறார் ஒருவரும் உங்கள் மேல் பழிச்சொல் நிபச்சொல் வராதபடிக்கு கத்தர் வேறு இடத்து காக்கிறார் रीबो खदुनम शंतो ल कहिड़ो रीब लो संतु ॾिबी खदुना रेम मम मम शंतु लहेने रियं ते रीब लो शदुना करा री ब ॿ खथु डबल अधियनि ते रखदनि मिने रे मम से के बे कोठल बि रियम तु ॾो रे बबो

ரிபலவ கதுன் கரல் வாய்களை விரிவாய்த்தர மகனே மகளே கத்தர் உங்களை விசேஷித்த அபிஷேகத்தால் நிரப்புகிறார் தானியல்குள் கேட்கப்பட்ட விசேஷித்த ஆவிய கேளுகள் தானியல்குள் வைக்கப்பட்ட பத்து மடங்கு சமர்த்தன கிருபை கேட்டுவாங்க தானியலுக்கு தானில தெரிந்து கொள்ளப்பட்ட ரேபில சதுனி கந்துடவா கரவா விசேஷத்தை ஒரு அபிஷேகத்தை ஞானத்தின் ஆவி கத்தர் ஊற்றுகிறது போல் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஜெபிக்கிற அத்தனை பேர் மேலே ஒரு ஞானத்தின் ஆவி கத்தர் ஊற்றுகிறார் லவமமா ஷீரஹா துரவா ஷிரவா க திடபோ ஷியான் தெரவே கே ரேபபோல கே லபரா துரபலவா ஷவரவா துடபலவா திடபொலோ க டல்பிரியம் கத்துடவா ரேபம ஷந்தூரியம் தெரஹெனே கிறிஸ்துவின் ஆவி நமக்குள் வாசமாக இருக்கிறபடியால் சாவுக்கியதுவான சரத்து உயிர்ப்பிக்கிற கிறிஸ்துவின் ஆவி லேனமோ ஹத்துல் பராஸ் ரியம்தலலபோ ஷிடென் கெரபியான் துரபா ரிபபோ சேகர் யான் துரஹல் புரோ ரேமனா கடல் கரவல துடபலா ரிபபோ ஷகதினி கதுன் கரவ ரகனா தடைகள் உடைகிறது வீட்டு வாசலில் ஆட்டுக்குட்டியின் ரத்தம் தெளிக்கப்படுகிறது உங்கள் வீட்டுக்கு முன்பதாக உருவின தூதர்கள் கத்தம் பண்ணுவார்கள் உங்களுக்கு நியாயமாக வர வேண்டிய ஆசிரமத்தை இன்னி கற்று கொண்டு வருகிறார் உங்களுக்கு முன்னே இருக்கிற தடைகளை உடைத்து கோணலானவைகளை செவ்வையாக்கி உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகளை கத்தர் கட்ட எல்லா தடைகள் உடைக்கப்படுகிறது இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை இயற்கைக்கு அப்பாற்பட்ட அபிஷேகம் கட்டவிழ்க்கப்படட்டும் சதுனி கவல் கவல் கபூரயம் குரவா துடபலவா ஷபரிவி கவரவா நாவை தொடுகிறார் புதிய பாஷை தருகிறார் பற்பல பாஷியை தருகிறார் நவமான பாஷைகளை தருகிறார் பேசு மகனே பேசு மகனே இன்னும் விட்டுக் கொடுங்க ஒரு அக்கினி புறப்பட்டு வருகிறது உங்கள் வீட்டை சுத்தி ரத்தம் தெளிக்கப்படுகிறது இந்த யார் யாரெல்லாம் யார் யார் வீட்டுக்குள் இந்த கர்த்தருடைய இந்த காலை வேளியில் இந்த ஜபத்தை சத்தமாக ஏறெடுக்கிறீர்களோ டேப்ரிக்கார்டுலயோ வாட்ஸ்அப்லே போட்டு விடுகிறீர்களோ வீடுகள் கேட்கட்டும் அறைகள் கேட்கட்டும் தேவ பிரசனம் கட்டவிழ்க்கப்படட்டும் கர்த்தருடைய அபிஷேகம் ஊற்றப்படட்டும்

பொழுது நடப்பதாக மன சோர்வுகள் மாறட்டும் தாயின் கருவில் தோன்றுவதற்கு என்பதாகவே தெரிந்து கொண்ட தேவன் நீர் அல்லவா பேர் அழைத்த தேவன் நீர் அல்லவா எத்தனையோ தோல்விகளும் சாபங்களும் இருந்தாலும் அத்தனை உடைத்து போட்டு மீட்டெடுக்கத்தக்கதான பாக்கியத்தை கொடுத்தது நீர் அல்லவா லெபரோ சீரபாலா வௌஷியாந்தா ரேமமா சந்துரி மல்பரோ கதன் கனமோ ஷபக்கவா ரீபலபா சதுரிபி கதுரபு

புதிய புதியனையின் அபிஷேகத்தை ஊற்றுகிறார் புதியனை அபிஷேகத்தை ஊற்றுகிறார் ஆனந்த தைலத்தின் அபிஷேகத்தை ஊற்றுகிறார் அக்கினி அபிஷேகத்தை ஊற்றுகிறார் ரெட்டிப்பான் அபிஷேகத்தை ஊற்றுகிறார் பெற்றுக்கொள்ளுங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் லகுதினி கபூரவா ரீபலா சதுனம ஷப கபரவா ரீபலோ ரகுதினி கதுரபலவா ரபனமா சந்தே ரஹென் கே ரபோ காத்துரா ரஹென் கே நமா சந்த ரகதினி கபா பேசாதவர்கள் உங்களை தேடி வந்து பேசுகிற காலம் நீங்கள் பேசாதவர்களோட போய் பார்த்து பேசுகிற காலம் ರೈಬಲೋ ಸಂತರಿ ಹಂತರಬ ಖತುರಬ ಥ್ಯಾಂಕ್ ಯು ಲಾಡ್ ನಂಟ್ರಿ ಲಿಮ ಹರುಣಿ ಖದುನ್ ಕರಬ ಸಂತುರಬ ರೇ ಬಬೋ ಶಂಡಿ ಲಖನ್ ರಿಬನ ದುರಬಿನ ಖದನ್ ಕರ ಲದುನ ಲಖದಿನಿ ಮಿ ಶದುರಬಿ ಖದುರಬ ಬಿ ಖದನ್ ಕೇ ಟೆಲ್ ಕು ರಲನ್ ಮನ ಕಡಲಿ ಬಿರ ಅದು ಖಬನ್

தைரியமாய் கத்தடி நாமத்தை உச்சரித்து சொல்லத்தக்கதன் அற்புதம் நடக்கட்டும் லேரோ கதன் கெரவா சந்துரோ ரீபோ கதுரபலோ சந்து டிபிகா ரேமமா சிகதன் கலரதுனா லதுனிமி ஷபர கொத்துரபா ரேபபோ சந்துரபா ரிபல மனமா சிபா கதுரா லன் கே போ கதனமா சதுரிபி கதுரபா ரே பபோ டல்

ரீபூபோ சே கிரியந்துரபோ ரகதன கதுன ம ஷபலவ ரீமமம ஷகுதரி வி கதுர ரீபபப ஷரதனமேல கதுனப ரவினமே கேதுல பரியந்தரபலா சந்தனப ரதன் மனோ ஹதுல கதுரபலாஷ்ய ரீபபப தல்கு ரகதன் கெடபுரா ஹேல்கேபோ ரகதனே மே ஷபலதுரபலா தினிகதுனா ரிஹதன்மேலே கேதுல் பரோசியந்தர ரீபபப கதுனிவி கதுரப

இந்த நாளில் பெரிய காரியங்களை காண்பீர்கள் தடைகளை உடைத்தார் காரியத்தை நடப்பிக்கிறார் வாசல்கள் திறக்கப்படுகிறது தைக்குள்ள பிரிந்திருக்கிற காரியங்களை ஒன்று சேர்க்கப்படும் பிரிவினை ஆவிகள் குடும்பத்தை விட்டு விரட்டுகிறார் லோகன் கோ சிதன் கெரவி கோ ரே மமாமா சந்து ரகல் கனவா ரிபிலை கத்துர பிரியாந்த ரகல் புரோ கோத்துரா ரீபோ சந்து ரியாந்த ரகனே மெல்பிரியாந்து டபலா கத்துடபுல் ரியாந்த ரபரவா உங்கள் வாழ்வில் நடக்கப் போகிறது சத்துருடைய தந்திரங்கள் முறிந்தது ஆக்சிடென்ட் ஸ்பிரிட்டை ஏறித்தார் டெத் ஸ்பிரிட்டை ஏறித்தார் ஒன்று நம் காம்பவுண்டையும் குடும்பத்தையும் மேற்கொள்ளாத படிக்கு காப்பார் சிறவலை காக்கிறதேவன் உறங்கவும் மாட்டார் தூங்கவும் மாட்டார் நமக்கு உறக்கத்தை கொடுப்பார் தூக்கத்தை கொடுப்பார் இலைப்பாறுதலை கொடுப்பார் ஜெயத்தை கொடுப்பார் இந்த நாள் முடியும் பொழுது ஒரு பெரிய சாட்சி சொல்ல கத்தர் கிருபை செய்வாராக நாங்கள் சிறுக நீர் பெருக இயேசுவின் மூலம் கேட்டுக்கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே ஏமே ஏமே காட் பிளஸ் யூ இந்த நாளை முடிக்கிறதற்குள் ஒரு அற்புதம் நடக்கிறதே சாட்சியாய் பகிர்ந்து கொள்வீர்கள் கார்டியோன் கார்டியோன் பிரியமானவர்களே இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்னி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்கள் அனல் மூட்டப்பட ஜபாவிய உங்களோடு இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபினால் கத்துறவுங்களை நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அணமுட்டிக்கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாக பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தரோட நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்தருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜபம் கலந்து கொள்ளுங்கள் கத்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் பிளஸ் யூ ஹாவ் அ பிளஸட் டே